Hello doctor YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அஜய். ஆரா அப்படின்றது நம்ம உடலை சுற்றியுமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இந்த ஆரா அப்படின்றது கிரிலியன் ஃபோட்டோகிராஃபி மூலமாக பார்க்க முடியும். ஆரோக்கியமாக இருக்கிறவருடைய ஆரா நல்ல பிரைட்டாக இருக்கும், விரிஞ்சிருக்கும். இதே நோயற்று இருக்கிறவங்களுடைய ஆரா நம்ம கிரிலியன் ஃபோட்டோகிராஃபியில் பார்க்குறப்ப அதுக்கு எதிர்மறையாக இருக்கும். இந்த ஆரா முதல்ல நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு உடல் எங்கெங்கே நோய்கள் வருது அப்படின்னா ஆராவின் மூலமாக வரும். அஞ்சு லேயரில் நோய்கள் வரும். அதுக்கடுத்து மனதின் மூலமாக உடலுக்கு நோய் வரும். இதுதான் மனோன்மய கோஷம். விஞ்ஞானமய கோஷம், நம்முடைய அறிவு, நமக்கு இருக்கிற இந்த பிலீஃப் சிஸ்டம் அது கெட்டு போகிறதன் மூலமாக நோய்கள் வரும். ஸ்பிரிச்சுவல் ரீசன்னாலையும் உடலுக்குள்ள நோய்கள் வரும். அப்போ நம்முடைய ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த அஞ்சு லேயரை கிளென்ஸ் பண்ணி இந்த அஞ்சு லேயரை சரி பண்ணுறது தான் நம்முடைய ட்ரெடிஷ்னல் சிஸ்டம். வெறும் உடம்பை மட்டும் பார்க்கறது நம்முடைய சிஸ்டம் கிடையாது. இந்த ஆரா முதல்ல நம்ம எப்படி கிளென்ஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆரா cleansing இதை நம்ம கொடுத்து மருந்து எடுத்து தூக்கம் வராதவங்களுக்கு இதில் மருந்து இல்லாமலே தூக்கம் வரும். தூக்கம் அப்படி வரும். ஆரா கெட்டு போயிட்டா உடலுக்குள்ள எனர்ஜி இருக்காது, தூக்கம் வராது, மைண்டு டிஸ்டர்ப்டாக இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும். இது எல்லாமே இதில் சரியாகும். முதல்ல இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கல்லுப்பு ஒரு மூணு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். எடுத்து நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்து மூணு நாள் இதை குளிக்கிற தண்ணியில் இதை குளிச்சுக்கணும். வார்ம் வாட்டரை யூஸ் பண்ணக்கூடாது, பச்சை தண்ணி தான் இதுக்கு பயன்படுத்தணும். தலையிலேருந்து கால் வரைக்கும் ஊற்றி கழுவிடணும். இதுக்கப்புறமேட்டுக்கு மூணு நாளுக்கு அப்புறம் தான் உண்மையான ஆரா cleansing ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு வேப்ப இலை முதல்ல இந்த வேப்ப இலை கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வேப்ப இலை எடுத்து தண்ணி, நம்ம குளிக்கிற தண்ணி, அந்த தண்ணியில் இரவே இந்த இலைகள் எல்லாமே போட்டு வச்சிடணும். அடுத்த நாள் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் இந்த தண்ணி மட்டும் வடிகட்டி இந்த தண்ணி உழுக்க நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் ஊற்றி குளிச்சிடணும். இதை குளித்த முதல் நாளே நல்ல தூக்கம் வரும், உடம்பு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது வரைக்கும் தூக்கமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு பகல்லையும் தூக்கம் வரும், நைட்டும் தூக்கம் வரும். இந்த வேப்ப இலை இது மாதிரி குளியல் இருபத்தோரு முறை செய்யணும். இருபத்தோரு முறையிலேயே உடம்பு மனசு டோட்டலாகவே மாறிடும். இருபத்தோரு முறை அப்புறமா இதுக்கு பதிலாக வில்வ இலை கைப்பிடி அளவு தண்ணியில் போட்டு அதே மாதிரி இருபத்தோரு நாட்கள். வில்வ இலை முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது அரச இலை. அரச இலைகளும் கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில் போட்டு அடுத்த நாள் அந்த தண்ணியில் குளிக்கணும். இதே மாதிரி இருபத்தோரு நாள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். இந்த இலைகள் கிடைக்கல அப்படின்னா இலைகளுக்கு பதிலாக மரப்பட்டை பயன்படுத்திக்கலாம். வேப்ப மரப்பட்டை, வேப்ப மர குச்சி.
அதுக்கடுத்தது வில்வ மர குச்சி, அரச மர குச்சி, இதை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலை தான் நல்ல எஃபெக்டிவாக வேலை செய்யும். குச்சி பயன்படுத்தலாம், பொடி பயன்படுத்தலாம். எதுவுமே முடியல அப்படின்னா அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூன்று முறைகள் ஆறால இருக்கிற படிஞ்சிருக்கிற கழிவுகள், நெகட்டிவ் என்டிட்டிஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். உடலுக்கு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, ஆறாவையும் சேர்த்து நம்ம சிகிச்சை பண்ணோம். ஆரா cleansing முறைகளில் வீரியமாக வேலை செய்யக்கூடிய முறை இந்த முறை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Doctor!